சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பியூட்டியாக வரக்கூடிய நல்லா ஒயிட் லம்பாடி கன்றுங்க. அது போக வந்து 2 லம்பாடி கன்றுகள், மொத்தம் 3 லம்பாடி கன்றுகள் விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. என் நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தவறாமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஒயிட்டில் வரக்கூடிய மல்லிகைப்பூ வெண்மையாட்ட பியூர் ஒயிட்லிங்க, நல்லா படு சேட்டையாகவும் இருக்கக்கூடிய நல்ல அருந்தாடையிலிங்க பியூர் ஒயிட்டில் நல்ல பியூர் ப்ரீடு குவாலிட்டியாக கேட்டிருந்த நண்பர்களுக்கு நல்ல கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பு சூட்டிப்பு பயங்கரமாக இருக்குதுங்க. திமிழ் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க. குதிரை குட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குதிரை குட்டி மாதிரி நல்ல தெளிவான அழகான கண்ணுங்க. இந்த ஜாதிகளுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொப்புள் கொடியும் தாடையும் வந்து இருக்காது, நல்ல டெம்பரில் இருக்குங்க. உடல் வந்து முழுக்க முழுக்க அப்படியே குதிரை குட்டியோட உடம்பு மாதிரி நல்லா தெளிவான உடம்பு சைஸில், கைகள் ஊக்கத்துலேங்க, புறமாடு ஏத்தம், வால் சன்னம், அந்த சுறுசுறுப்பு, படபடப்பு, கண்ணாமொழி தோற்றம் பார்த்தாலே எல்லாருமே விரும்பக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான ஜாதி கண்ணை கொண்டு வந்திருக்கிறோங்க. குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டி, ஒயிட்டில் நல்ல பியூர் ஒயிட்டாக வேணுங்கிற நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டு கேட்டெடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 மாதம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல பொறப்புங்க. நல்லா முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா குதிரை மாதிரி உடல் தோற்றத்துலேங்க, வால் சன்னம், உருட்டு வாலில் ரெட்டத்தை அமைப்பு, மான் குட்டியாட்ட துள்ளி விளையாடக்கூடிய நல்ல சுறுசுறுப்புங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் நம்ம காங்கேய மாடுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சொல்லி பார்த்து கொண்டு வருவோமோ அதே மாதிரி தெளிவாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. இதுபோல் கன்றுகள் அதிக அளவில் கேட்குற நண்பர்களுக்கு நிறைய நம்ம கொண்டு வந்து வாரம் வந்து ஒரு 4 கன்றுகள் 5 கன்றுகள் கொண்டு வந்து நம்ம கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைங்க. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியே வந்து அதிக அளவில் விடுறதில்லைங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்த நண்பர்கள் அதிக அளவில் இந்த மாதிரி கன்றுகளை வந்து நல்ல விலை கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிலேருந்து அவங்களோட குறைஞ்ச விலையை நம்ம எதிர்பார்ப்போம். அதனால் நம்மளுக்கு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அதிக அளவில் இந்த மாதிரி கன்றுகள் வந்து நம்ம வச்சுருக்கிறவங்க கொடுக்குறதும் இல்லைங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போக்குவரத்து தூரம் போகிறதுக்கு 300 கிலோமீட்டர், வர்றதுக்கு 300 கிலோமீட்டர், 600 கிலோமீட்டர் ஆகுதுங்க. இன்றைக்கி நம்ம கேட்டு இந்த கன்று நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம கேட்டு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக இந்த கன்றை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. இந்த 4 மாதமான சுழி சுத்தமான ஒயிட்டில் பியூர் ஒயிட்டாக வரக்கூடிய நல்ல குவாலிட்டியான லம்பாடி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 19,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நண்பர்கள் வந்து விலை சற்று அதிகமாக தெரிஞ்சாலும் ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. ஏதோ ஒரு 500 1000 முன்ன பின்ன நம்ம கொடுக்கலாமுங்க. கண்ணுல பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறீங்க, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல. அதனால் வந்து தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி கன்றுகள் வந்து அனுப்பவும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்பினோம்னா வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப முடியாத சூழ்நிலை இருக்கிறதுங்காட்டி வந்து நம்ம சேனலில் பதிவிட்டுருக்குறோங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டியான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம இறக்குறது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல ரோஸ் கலரில் வரக்கூடிய லம்பாடி கன்றுங்க. அதாவது வந்து செந்தாரை லம்பாடி கன்று வேணும்னு கேட்பீங்க இல்லையா, தாடை கொடி இல்லாமல் அறம் வந்து சிகப்பாக, வாய் ரோஸ் கலரில், காது ரோஸ் கலர்லிங்க, கொம்பு வெள்ளை கொம்பில், நல்லா சுழி சுத்தமாக சுறுசுறுப்பாக கண்ணமொழி தோற்றத்தோடைங்க. நல்லா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் புறமாடு ஏற்றம் வால் சன்னத்தில் அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்லா நெட்டு நீளமாக வரக்கூடிய ஒரு 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கக்கூடிய இதுவும் ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. இது போல் கன்றுகள் வந்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம போஸ்ட் போட்டோம்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையும் ஆகுதுங்க. சற்று முன்ன பின்ன விலையில் அனுசரித்து இருந்தால் ஒன்று ரெண்டு எச்சா இருந்தாலும் நல்ல கண்ணாக கொண்டு வந்தால் மட்டும்தான் அதிக அளவில் கேட்குறாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்லா ரோஸ் காது, ரோஸ் கலரில் முகத்துலேங்க நல்லா அறையில் வந்து பார்த்திங்கன்னா செந்தாரம் வரக்கூடிய நல்லா ஜாதி பரப்பான மாடுங்க. வயது 11 மாதம்ங்க. இருக்க வேண்டிய சூழல்கள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. புறமாடு ஏற்றம் இருக்குதுங்க. நல்ல ரெட்டக்குண்டி மாடுன்னு சொல்லலாம். வால் சன்னம் நல்லா உருட்டு வால் இருக்குதுங்க. கொம்பு, அதனுடைய கால் உள்மடல், உதடு பகுதி எல்லாமே வந்து நல்லா ரோஸ் கலரில் வரக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. வயது 11 மாதம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 30,000 ரூபா பட்ஜெட்டில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. தொடர்பு கொண்டு கேட்டு அனுசரித்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. குறைப்புழுதல் கழிப்புச்சுழிகள் கிடையாது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. மிரட்டணும் அப்படின்னா நல்லா சிட்டாக போகக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. மூக்கணம் குத்தாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்தி வச்சு அலங்காமல் வீடியோ எடுத்துட்டோம். நல்லா ஆட்டம் காமிக்கக்கூடிய கண்ணுங்க. அதே போல் வந்து வீடியோவில் வந்து மிரண்டுக்கிட்டு நல்லா ஓட்டம் காமிச்சிக்கிட்டு இருக்கிற கன்று தான் சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து மூக்கணம் குத்தலை. ஒரு சில நண்பர்கள் வந்து மூக்கணம் குத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மூக்கணம் குத்திருந்தால் நம்ம அப்படியே வீடியோ போட்டுருவோமுங்க. விரட்டி காமிச்சு இழுத்து இழுத்து பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்க முடியாமல் பிடுங்கிட்டு ஓடிடுச்சுன்னா அப்படின்னா வந்து கைக்கே கிடைக்காதுங்க. ரொம்ப சிரமமான சூழ்நிலைக்கு உண்டும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. நம்ம மூக்கணத்தை குத்தி நம்ம வீடியோ போடலிங்க. வேணுங்க நண்பர்கள் கேட்டாங்கன்னா டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் குத்தி அனுப்பிச்சி விட்றலாம். ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்த வேண்டாம், நாங்கள் குத்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மூக்கணம் குத்துற வேலையை வந்து கேட்டால் மட்டும் செய்கிறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் நல்லா கையில் அவுத்து பிடிச்சி வாயில் வந்து நம்ம ஒரு மிரட்டு மிரட்டணும் அப்படின்னா வந்து நம்ம வாழை தூக்கி நடுமுதுகில் போட்டுட்டு சிட்டாக போகக்கூடிய அளவுக்கு வேகமும் சுறுசுறுப்பு எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல கண்ணுங்க. நல்ல ஒரு அச்சில் வார்த்தை மாதிரி முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல திமிழேத்தம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுல நல்லா வாழ இறக்கத்தோட வால் சன்னத்தோட இருக்கக்கூடிய கண்ணுங்க. விற்பனை விலை 30,000 பட்ஜெட்டில் விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு 1 2 3 முன்னைய பின்னையும் நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. லம்பாடி கன்றுகளும் சரி, காங்கேயம் கன்றுகளும் சரிங்க, காளை கன்றுகள், கிடாரி கன்று நிறையா நம்ம கொண்டு வந்து போட்டுகிட்டே இருக்கிறோமுங்க. டெய்லி விற்பனை பதிவு மிஸ் பண்ணாமல் போடுறோம். விற்பனை பதிவு போடக்கூடிய கன்றுகள்லாம் வந்து எந்தெந்த ஊர்களுக்கு போகுதுன்னு அதிக அளவு நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்லேயும் ஃபோன் பண்ணி கேட்குறவங்களும் கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் நடக்கக்கூடிய ரேக்லர் ரேஸுக்கும் அதிக நண்பர்கள் விரும்பி வாங்குறாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்கள் நிறையா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆம்பூர், வேலூர், திருவண்ணாமலை, செய்யார், ஓசூர் இந்த மாதிரி ஊர்களில், திருப்பத்தூர் மாவட்டம் அதிக அளவில் வந்து தெருவிடுறது, ரன்னிங் ரேஸுக்கு வந்து நிறைய வாங்குறாங்க.
எல்லா ஊர்களுக்குமே நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு 2 கன்று புக் ஆகிருக்குதுங்க. இன்னொரு கன்று புக் ஆச்சு அப்படின்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் ஜாயிண்ட் வாடகையில் போட்டு டெலிவரி கொடுத்துருவோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மூணாவது விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா காயடித்து காது வாட்டப்பட்ட வண்டி பழக்கத்துக்கு நம்ம கொண்டு போனதையும் பழக்கக்கூடிய அளவுக்கு தயாராக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்லா வந்து முகத்துலேயே கை காலில் சைடில் எல்லாம் பாலமறை இருக்கக்கூடிய நல்லா நெட்டு உயரமாக வரக்கூடிய நல்லா நேர்கோம் அமைப்பில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான லம்பாடி காளை கன்றுங்க. அருந்தாடை தொப்புள் கொடி இறக்கம் இல்லைங்க. கேஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல்லேயே வந்து நண்பர் ஒருத்தர் கன்றுக்குட்டிலேயே வாங்கி மேய்ச்சிட்டு இருந்தாங்க. பழக்கிறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால வந்து விற்பனைக்கு கொடுத்துட்டாங்க. மீண்டும் விற்பனைக்கு நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறோமுங்க. இந்த ஒரு 12-13 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்றுங்க. காயடித்து காது வாட்டி ரேக்லா ரேஸ்க்கு பழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. அதே போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டா ஒரு முறைக்கு இருமுறை தெளிவான முடிவெடுத்த பிறகு குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு நீங்கள் தெளிவாக ஒரு முறைக்கு இருமுறை தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்க. அவசரப்பட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தவங்களையும் வாங்குறதுக்கு விடாமல் நீங்களும் வந்து டெலிவரி எடுக்காமல் ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க தெளிவாக நீங்கள் யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்ட்டா எவ்வளோ லாபத்துக்கு கேட்டாலும் அந்த கன்றை வந்து மாடாக இருந்தாலும் கண்ணாக இருந்தாலும் விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லுவோங்க. விற்பனை ஆயிடுச்சு இன்றைக்கி நம்ம சொல்லிவிட்டு நாளை அல்லது நாளை மறுநாள் நீங்கள் வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் மறு விற்பனை பதிவை போட்டோம்னா சங்கடமான சூழ்நிலை நிறைய உருவாகுது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் அவங்களுக்கும் அதே தான் நம்ம சொல்கிறோமுங்க. அவசரப்பட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பொழுதோடு வந்து வீட்டில் வேண்டாங்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை அந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லாதீங்க. எங்களையும் வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ள வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவித்துக்கொண்டு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.